ஹலோ மக்களே, இந்த பொட்டேட்டோ வச்சு சூப்பராக கிறிஸ்பியான ஒரு பொட்டேட்டோ பால் தாங்க செய்ய போகிறோம். இந்த பாலை செய்யறதுக்கு ஒரு நாலஞ்சு உருளைக்கிழங்கு எடுத்து அதனால சுடு தண்ணியில் போட்டு வேவிச்சு எடுத்துக்கலாங்க. அந்த உருளைக்கிழங்கு வேவிச்ச கையோடய அப்படியே அதோட தோல் எல்லாத்தையுமே அப்படியே ரிமூவ் பண்ணிடலாம். தோல் உரிச்ச உருளைக்கிழங்கு அப்படியே ஒரு ஓரமாக வச்சுட்டு ஒரு ரெஸ்க்கு பாக்கெட் வாங்கிட்டு வந்து அந்த ரெஸ்க்கு அப்படியே துண்டு துண்டாக உடச்சி போட்டுக்கலாங்க. சின்ன சின்ன பீஸாக உடச்சி வச்சிருக்க அந்த ரெஸ்க்கை அப்படியே மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பொடியை அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த ரெஸ்க்கு தூள் தாங்க நம்ம செய்ய போகிற பொட்டேட்டோ பாலுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்க போகுது. மிக்சி ஜாரில் நைஸாக அரைச்சி வச்சிருக்க அந்த ரெஸ்க்கு தூளை அப்படியே ஒரு பிளேட்டில் கொட்டி அதையும் அப்படியே ஓரமாக வச்சிடலாங்க. மக்களே, அடுத்ததாக ஒரு பெரிய வெங்காயத்தை எடுத்து நல்லா தோலை உரிச்சிட்டு நல்லா சின்ன சின்னதாக எந்த அளவுக்கு பொடியாக அரிய முடியுமோ அந்த அளவுக்கு பொடியாக அரிஞ்சு எடுத்துக்கலாங்க. அப்புறம் தேவைக்கேற்ப பச்சை மிளகா ரெண்டே ரெண்டு கட் பண்ணி போட்டுக்கலாங்க. ரொம்ப அதிகமாக போட்டிங்கனாலும் ரொம்ப ஸ்பைசியாக இருக்கும். அடுத்து ஃப்ரெஷ்ஷாக ஒடிச்சிட்டு வந்த கருவேப்பிலையை உருவி அதையும் அப்படியே சின்ன சின்ன பீஸாக அப்படியே கட் பண்ணி அந்த வெங்காயத்தோடு சேர்த்து வச்சுக்கலாங்க. தோல் உரிச்சு வச்சிருக்க உருளைக்கிழங்க நல்லா கையாலேயே மசிச்சு விட்டுக்கலாங்க. ரொம்பவும் கொல கொலன்னு மசிச்சிடாதீங்க, ஓரளவுக்கு கட்டியாக இருக்க மாதிரியே மசிச்சு எடுத்துக்கோங்க. அந்த உருளைக்கிழங்கு கூடயே ஒரு கப் அளவு அரிசி மாவு, தேவைக்கேற்ப மசாலாலாம் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. அடுத்து ஒரே ஒரு ஸ்பூன் சால்ட்டை சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயம், பச்சை மிளகாய் இது எல்லாத்தையுமே சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. அந்த உருளைக்கிழங்கு மிக்சிங்கை ஓரளவுக்கு நல்லா பதமாக பிசைஞ்சதுக்கப்புறமா அப்படியே சின்ன சின்ன உருண்டையை பிடிச்சி அப்படியே அந்த தட்டிலேயே ஓரமாக வச்சிடலாம். மக்களே, அந்த உருளைக்கிழங்கு மிக்சிங் எல்லாத்தையுமே இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையை பிடிச்சி ஒரு தட்டில் கொஞ்ச நேரம் நல்லா காய வச்சுட்டுங்க. மக்களே, எண்ணெய் நல்லா காஞ்சி வந்துருச்சுங்க. இப்போ அந்த பொட்டேட்டோ பால்ஸை பொறிக்க ஆரம்பிக்கலாமா? நல்லா தண்ணி பார்த்து கரைச்சி வச்சிருக்க அந்த மைதா மாவில் அந்த ரோலை டிப் பண்ணிட்டு அந்த ரெஸ்க்கு தூளை நல்லா தடவிட்டு அப்படியே எண்ணெயில் போட்டு நல்லா பொன்னிறமாக பொரிச்சு எடுக்க ஆரம்பிச்சிடலாங்க. அந்த பொட்டேட்டோ பால்ஸ் எல்லாமே எண்ணெய் நல்லா அப்படியே வெந்து வந்துருச்சுங்க. பார்க்குறப்ப நல்லா பொன்னிறமாக சூப்பராக இருந்துச்சு. அப்படியே எண்ணெயிலேருந்து எடுத்து அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றி விட்டாங்க. அந்த பொட்டேட்டோ பால்ஸோடைய கலரே ரொம்பவே டெம்டிங் ஆக்கிருச்சுங்க. மக்களே, ரொம்ப நேரத்துக்கு அப்புறமா அந்த பொட்டேட்டோ பால்ஸை செஞ்சு முடிச்சாச்சு. மூந்து பாக்கில் ஸ்மெல்லு சும்மா வேற லெவலில் இருக்குது. ஐயோ, இதுக்கு மேலே வெயிட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொட்டேட்டோ பால் எடுத்து அப்படியே ஒரு கடி கடிக்க ஆரம்பிச்சிட்டேங்க. கடிச்ச உடனே நல்லா கிறிஸ்பியாக இருந்துச்சு. அந்த உள்ளே இருந்த உருளைக்கிழங்கு மிக்சிங்க்கும் வெளியே இருந்த அந்த கிறிஸ்பினஸ்க்கும் டேஸ்ட்டு வேற மாதிரி இருந்துச்சுங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இது வரைக்குமே என்ன நீங்கள் லைக் போடலாம், இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு இந்த டிஷ்ஷை மறக்காம உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும்.